வணக்கம், ஜெயஹிந்த். ஆப் சிந்தூரோட 14வது அப்டேட் இது தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். pakistan இப்போ அஃபீஷியலா operation bunyan al marsoos அப்படின்ற ஒரு பேரை வச்சு அவங்க ரேடியோவில் அறிவிச்சிருக்காங்க. இது குரான்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை, ஒரு சொல்லாடல். சாலிட் வால் ஆஃப் லீட் அப்படின்றது தான் இதோடைய அர்த்தம். ஸோ இவங்க வந்து போற லிட்டரலாக அவங்க நாட்டு சைட்லேருந்து அறிவிச்சிட்டாங்க, operation bunyan al marsoos. இது ஒரு அரபி வார்த்தை, இது குரான்ல இருந்து எடுக்கப்பட்டது. ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். நேற்று நைட்டு ஜம்முல, குறிப்பா அர்னியா, ஆர்எஸ்புரா இந்த மாதிரி பகுதிகளில், இது இந்துக்கள் சீக்கியர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி, இந்த இடங்கள்ல கடுமையான ட்ரோன் தாக்குதல் நடந்திருக்கு. அதே மாதிரி பூஞ்ச், ரஜோரி, தெற்கு காஷ்மீர்ல பாராமுல்லால ஆரம்பிச்சு இந்த இடங்கள்ல மலைப்பகுதியில கொஞ்சம் அடர்த்திய கிராமங்கள் இருக்கும், இங்க அதிகமா இஸ்லாமியர்கள் வாழ்வாங்க, அங்கேயும் இவங்க கடுமையான தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. இந்த ட்ரோன் அட்டாக் ஜம்மு மட்டும் இல்ல, நம்ம வடக்குல இருக்கக்கூடிய 26 நகரங்கள் மீது முந்தா நேத்து இரவு நடத்தினதை விட நேத்து இரவு சீக்கிரமாவே ஒரு 8:30 மணிக்கு ஆரம்பிச்சு கடுமையான தாக்குதல் நடத்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட 99% முறியடிக்கப்பட்டிருக்கு. ஒரு 2 ட்ரோன் கிராமப்புறங்கள்ல இருந்த சில அப்பாவி பொதுமக்கள் வீட்டில் விழுந்து அவங்களுக்கு இன்ஜுரிஸ் ஏற்பட்டிருக்கு, சிறு காயங்கள் ஏற்பட்டிருக்கு. பட் யாருக்கும் எந்த உயிரிழப்பும் இல்லை. இறைவன் அருள் இந்த நாட்டின் மேல எப்போதுமே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைட் ஒரு 8-9 மணிக்கு அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது விடிய விடிய போயிட்டு இருந்துச்சு. நம்ம லாஸ்ட் அப்டேட் நைட் ஒரு 2-2:30 மணிக்கு எடுத்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைலண்ட் ஆச்சு. மீண்டும் காலையில் ஒரு 7 மணிக்கு இவங்க ஆரம்பிச்சாங்க. இந்த ட்ரோன் ஸ்ட்ரைக்குக்கு இந்தியா பதிலடி கொடுக்க ஆரம்பிக்கும் போது நம்ம ஃபர்ஸ்ட் என்னைக்குமே டிஃபெண்ட் பண்ணணும். இந்த ட்ரோன் ஸ்ட்ரைக் வரும்போது கவுண்டர் அஃபென்சிவ் அப்படின்றது ஒரே நேரத்தில் நம்ம சிஸ்டம்ஸ் ஆக்டிவேட் பண்ணக்கூடாது. ராணுவத்துக்கு இதுல நல்ல எக்ஸ்பர்டீஸ் இருக்கு. இந்தியாவுடைய ஏர் டிஃபென்ஸ் வழக்கம் போல எல்லாத்தையுமே பெரிய லெவல்ல தாக்கியிருக்கிறாங்க. இந்த 2 நாள் நம்ம ட்ரோன் தாக்குதல் அப்சர்வேஷன் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, முந்தா நேத்து வாரட் இல்லாம வெறும் ட்ரோனை மட்டும் அமைச்சு கேமரா இந்தியாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படி இருக்குன்னு செக் பண்றதுக்கு நேற்று திரும்பவும் செக் பண்றது மட்டும் இல்லாம சில இடங்கள்ல இவங்க தாக்கமும் செஞ்சிருக்கிறாங்க. பல இடங்களை தாக்குதல், ஒரு ரஃப் எஸ்டிமேட் எடுத்தீங்கன்னா ஒரு 1000க்கும் அதிகமான ட்ரோன்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ 400ல இருந்து இப்போ ட்ரோன் அப்படின்றது தாக்குதல்ன்றது 1000க்கும் அதிகமாயிருக்கு. ஸோ டபுள் எஸ்கலேஷன்லாம் அவங்க போயிட்டு இருக்காங்க, ரொம்ப தெளிவாக தெரியுது. இப்போ இவங்களுடைய நமக்கு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கிட்ட துருக்கி கொண்டு கொடுத்த கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் அதிகமான ட்ரோன்ஸ் மற்றும் சீனாவுடைய ட்ரோன்ஸ் இருக்கு. இது ஜம்மு பகுதிகளுக்கு அருகில ஒரு தனி பிரிகேடு, ட்ரோன் பிரிகேடுன்னு இவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. இது 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க பண்ணாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
மிலிட்ரி சர்க்கிள்ல. அதை பேஸ் பண்ணி இவங்க ட்ரோன் தாக்குதல் ஒரு பெரிய லெவல்ல அப்படியே இந்த ஹமாஸ் பயங்கரவாத அமைப்போட ஃபுட் பிரிண்ட் வந்து இங்க இருக்குது. இப்போ ஒரு இஸ்ரேல் மேல பாத்தீங்கன்னா 1 2 100 அமிச்சு ஒரு கால் டைம் என்னன்னா 6000 ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் ஒரு மணி நேரத்துல 6000 6500 ஏவுகணை ட்ரோனை தாக்குனாங்க, வச்சு தாக்குனாங்க. இஸ்ரேலோடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் திக்கி திணறி போச்சு. அதன் பிறகு கடுமையான சேதத்தை ஏற்படுத்துச்சு. அதே காப்பி கேட் புக்கை தான் இவங்க யூஸ் பண்றாங்க. இங்க இருக்கக்கூடிய ஹமாஸ் ஆதரவாளர்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய ஹமாஸ் ஏதோ பெரிய போராளி அமைப்புன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது தாக்குதல். இந்த தாக்குதல்ல கொல்லப்படுறது எல்லா மக்களும் தான். இந்த குறிப்பிட்ட மதம் இல்லை, இந்த குறிப்பிட்ட மதம் இருக்குன்னு சொல்லி பண்ணல. ஹமாஸ் ஆதரவாளர்களுக்கு இப்ப அரசு ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்க இருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய கவுண்டர் அட்டாக். இப்போ இந்த இது நடந்துகிட்டு இருக்கும்போது இந்தியா கேலிபிரேட் பண்றாங்க. நேத்து இரவு இந்தியா கவுண்டர் அட்டாக்ல பெரிய லெவல்ல பண்ணல, ஒரு எக்ஸிட்டை கொடுத்தோம், தப்பிச்சு போ அப்படின்ற ஒரு எக்ஸிட்டை கொடுத்தோம். ஆனா இந்த நாய்கள் இதை எடுத்துக்க விரும்பல. திரும்பவும் காலையில சீண்ட ஆரம்பிச்சாங்க. காலையில இன்னொரு ஸ்டெப் அதிகமா போய் பேலஸ்டிக் ரக ஏவுகணைகள், கண்டம் விட்டும் கண்டம் பாயும் சொல்லுவோம் பாத்தீங்களா, பேலஸ்டிக் ரக, அது கான்டினென்டல் பேலஸ்டிக் மிசைல்ஸ் சொல்லுவாங்க. இது short distance ballistic missiles. Fatah 1 அப்படின்ற அந்த பேலஸ்டிக் மிசைலை லான்ச் பண்ணாங்க. இது சைனீஸ் வேரியன்ட் தான். அதில் ஒரு பச்சை பெயிண்ட் அடிச்சு ஒரு நட்சத்திரம் ஒன்று ஒட்டுவாங்க. இது ஒரு கிட்டத்தட்ட 8 மிசைல்ஸ் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஜம்முவை குறி வச்சு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல இருக்கிற நகரத்தை குறி வச்சு, ரொம்ப ஹைட்டனா பார்த்தீங்கன்னா delhi யை குறி வச்சு இந்த மிசைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. delhi ன்றது தலைநகரம். ஒரு நாட்டோடைய தலைநகரம் தாக்கப்பட்டால் அது போர். இதுல நம்ம மாற்று எதுவுமே பேசவே வேண்டாம். அந்த மிசைலை இந்தியாவுடைய ராணுவம் ஹரியானால வச்சு சுட்டு வீழ்த்தினாங்க. இவங்க வச்சு தாக்குன 8ல இருந்து 10 மிசைல்ஸ்ல ஒண்ணு கூட இந்தியாவுக்குள்ள வந்து எதுவுமே தாக்கல, எல்லாத்தையுமே சுட்டு வீழ்த்திருக்கோம். அந்த மிசைலோட டெப்ரிஸும் கிடைச்சிருக்கு. அதுல 2-3 மிசைல்ஸ் பாத்தீங்கன்னா சீன ரக மிசைல்ஸ், இன்னும் 5 வந்து அதே சீனா மிசைல பச்சை பெயிண்ட் அடிச்சு இவங்க அனுப்பிச்சு வச்சிருக்கிறத பாக்குறோம். ஸோ பேலஸ்டிக் மிசைல்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்ச உடனே இந்தியா அடுத்த தாக்குதலுக்கு போறாங்க. இப்போ இந்த ட்ரோன் தாக்குதல் போது நான் ஏற்கனவே சொன்ன ட்ரோன் கீழே பறக்கும், அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா விமானங்கள் பறந்துட்டு இருக்கும். நம்ம பதில் தாக்குதல் நடத்தும் போது விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டா இந்தியாவை பழி போட்டு இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிகழ்வு. உக்ரைன்ல ரஷ்யா போர்ல ரஷ்யா மேல இதே மாதிரியான ஒரு இது பண்ணாங்க. ரஷ்யா வந்து விமானத்தை பயணிகள் விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டாங்கன்ட்டு. இப்போ இந்தியாவுடைய கவுண்டர் ஸ்ட்ரைக் வரும். 3 ஏர்பேஸ் pakistan உடைய நர்வ் சென்டர். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நூர்கான் ஏர்பேஸ், ராவல்பிண்டியில இருக்கக்கூடிய ஏர்பேஸ். அவங்களோட மிலிட்ரி ஹெட் குவார்டர்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்ட்ராட்டஜிக் ஏர்பேஸ். இங்கதான் 6 பாகிஸ்தானி ஃபைட்டர் ஸ்குவாடன்ஸ் இருக்கு. அவங்களுடைய F-16s மற்றும் அவங்களுடைய JF-17 மற்றும் அவங்களுடைய மிராஜ், அவங்களோட அவாக்ஸ் மற்றும் அவங்களுடைய குளோப்மாஸ் ஹெர்குலிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட். இந்த ஏர்போர்ட்டை குறி வச்சு இந்தியாவுடைய ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல், ஒன்றும் நம்ம சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைலை யூஸ் பண்ணலை, அது இப்போ அடுத்தது அதுதான் நடக்க போகுது. அதை வச்சு கடுமையான தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த விமான நிலையம் பத்தி தீப்பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. இதே இடத்துல தான் இவங்க ராணுவ தளபதி மற்றும் பிரதமர் அதிபருக்கு உண்டான VIP fleet அதுவும் இங்கே தான் இருக்குது. அது தவிர pakistan ஓட ஏர்ஃபோர்ஸ் காலேஜும் இங்கே தான் இருக்கு. இவங்களோட டிரான்ஸ்போர்ட் விங்கும் இங்கே தான் இருக்கு. இந்த விமான நிலையம் முற்றிலும், இது திரும்பவும் சொல்றேன், இந்த ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான், உணர்ச்சிவசப்படாதீங்க. என்ன அவங்க அடிக்கிறாங்க, பாகிஸ்தானியே அடிச்சு ஃபுல்லா தரமட்டமாக்குங்க, அப்படி போகாது. இப்போ நீங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு நீங்க யுத்தத்தை வாழ்க்கையில பார்த்துருக்க மாட்டீங்க. இப்ப பார்க்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அமைதியா இருங்க, பொறுமையா இருங்க. ராணுவத்துக்கு, ராணுவ தளபதிகளுக்கு, அரசுக்கு என்ன பண்ணணும், எதை எப்போ பண்ணணுன்றது கரெக்டா தெரியும். நம்மளோட வேலை இதை அரசு நம்மளுடைய நாடா ஒன்னா இருந்து இந்த இடத்துல சப்போர்ட் பண்றதா. எனக்கு இது ஐடியா பெட்டரா இருக்குன்னு இதுல உள்ள வராதீங்க. ராணுவம் இது சம்பந்தப்பட்ட விஷயம் வேற, வெளியில இருந்து பார்த்து நம்ம பதிவு போடுறது வேற. இப்ப இந்த ஏர்பேஸை தாக்குனதுல ஒரு மிக முக்கியமான சிக்னல் அமைச்சிருக்கோம். இப்போ ஒரே ஒரு மிசைல் தான் ஹிட் ஆயிருக்காங்க. ஒரு மிசைல் அமிச்சா அது ஹிட் ஆயிருக்கு. ரெண்டு விஷயம் அதுல நடந்திருக்கு. உங்களுடைய மிக முக்கியமான ஏர்பேஸ், இப்ப delhi நோக்கி நீங்க ஏவுகணை அமைச்சிங்க, fatah அமைச்சிங்க, என்னாச்சு, அது நடுவுலயே காலி ஆயிருச்சு. ஆனா உங்களுடைய அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஏர்பேஸை ஒரு மிசைல் வச்சு அடிக்கும் போது உங்களுடைய HQ-9, உங்களுடைய H3 மிகப்பெரிய HQ-9 எங்க போயிட்டு இருந்துச்சுன்னு பாருங்க, ஒண்ணுமே பண்ண முடியல அதால. சோ நீங்க கிட்டத்தட்ட எந்த விதமான கவசமும் இல்லாம இருக்கீங்க. அதே மிசைல் உங்க ராணுவ தலைமையத்தையும் அடிக்க முடியும். அதே மிசைல் உங்க VIP fleet நாளைக்கு தப்பிச்சு UK போறதுக்கு, சவுதி போறதுக்கு உங்களுக்கு விமானம் கூட இருக்காது. அந்த அளவுக்கு இந்தியாவால பண்ண முடியும் அப்படின்றதுக்கான இதுதான் அது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா முரித் ஏர்பேஸ், இது சக்கல்வால இருக்கு. இதுதான் ட்ரோனுடைய ஹப். அந்த 1 லட்சம் ட்ரோன்ஸ் நான் சொன்னேன் பாத்தீங்களா, அதுல ஒரு மிக முக்கியமான இடம் தான் அது. இங்கதான் இவங்களுடைய துருக்கியில இருந்து வாங்கின 7 பைராக்டர் TB2 drone மற்றும் ஷாப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சீனாவுடைய ட்ரோன், இது எல்லாமே இங்கதான் இருக்குது. அந்த ட்ரோன் பேஸை குறி வச்சு இந்தியாவுடைய ராணுவம் வந்து அடிச்சிருக்காங்க. மூணாவது பாத்தீங்கன்னா ரஃபிகி ஏர்பேஸ். ரஃபிகி ஏர்பேஸ் எல்லைக்கு ரொம்ப அருகில் இருக்கக்கூடியது. நம்ம நடத்துற தாக்குதலுக்கு உடனடியா பதில் தாக்குதல், இவங்க ஆபரேஷன் ஸ்விஃப்ட் ரெட்டார்ட்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, உடனடியாக அவங்க விமானம் வந்து பண்ணிச்சுன்ட்டு போன முறை பாலக்கோட்லயும் சரி, இப்ப இவங்க விமானங்கள் இந்தியாவுக்குள்ள வர ட்ரை பண்ணதும் சரி, இந்த ஏர்பேஸ்ல இருந்து தான். ஷார்டஸ்ட் ஏர்பேஸ் இந்தியால இருந்து இங்கதான் JF-17 மற்றும் மிராஜ் ரக விமானங்கள் இருக்கு. இந்த ஏர்பேஸையும் இந்தியா மிசைலை வச்சு தாக்கியிருக்கு. என்ன மிசைல், என்ன வெரைட்டி, அது இப்போ ப்ரெஸ் பிரீஃபிங்ல வரும், அது கூட சொல்லுவாங்களான்னு தெரியாது. பட் ஒரு கிளியர் கட்டான ஒரு இது இருக்கு. இப்போ நம்ம பேசி இந்த காணொலியை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். மணி இப்போ 8:30, 8:45. இந்த நேரத்துல பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஸ்ரீநகரோட விமான தளத்தை குறி வச்சு இவங்களுடைய விமானங்கள் அங்க பறந்துகிட்டு இருக்கு. 3 பாகிஸ்தானிய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. அபிஷியல் பிரஸ் பிரீஃப்ல வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நம்மளால கன்ஃபார்ம் முடிகிற வரைக்கும் இருக்கும். 3 pakistan விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. எப்படி அபிநந்தன் அவர்களுக்கும் இவங்களுக்கும் அந்த டைம்ல ஒரு ஏர் டாக் ஃபைட்டுன்னு சொல்லுவாங்க, வானத்துக்குள்ள ஒன்று ஒன்றும் தாக்கிக்கிறது, அந்த மாதிரியான நிகழ்வு இப்போ ஸ்ரீநகர் இருக்கு. ஸ்ரீநகர் குறிப்பா இவங்க தாக்குறது அங்க இருக்கக்கூடிய பதாமி பாக்னு சொல்லக்கூடிய கண்டோன்மெண்ட் ராணுவ தலைமையகத்தை, அங்க இருக்கக்கூடிய ஓல்ட் ஏர்ஃபீல்டு விமான நிலையத்தை, அந்த இடத்துல நம்ம ரொம்ப சாலிடா நம்மளுடைய ஃபோர்ஸஸ் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்திய விமானங்களும் அங்க பறந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு பொய் செய்தி அவங்க கிளப்பி விட்டுருக்காங்க, சியால்கோட்ல ஒரு இந்திய விமானம் விழுந்துருச்சுன்னு ஒரு உதிரி பாகத்தை, அது அவங்களுடைய ட்ரோன். திரும்பவும் சொல்றேன், துருக்கியோட ட்ரோன். நம்ம வாட்ஸ்அப் இந்த சேனல் பாருங்க, 2 நம்ம விமானத்தை சுத்தி வீழ்த்தாங்களா, அங்க ரஃபேல சுட்டி வீழ்த்திட்டாங்களா, தயவுசெய்து இதை எடுத்துட்டு இமெயில் அனுப்பாதீங்க, பதிவுகள் போடாதீங்க. ஏன்னா அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா நாம முதல்ல டிஸ்க்ளோஸ் பண்ணுவோம். அரசாங்கம் எடுத்து நியூஸ் கொடுக்கும்போது நிச்சயமா நம்ம டிஸ்க்ளோஸ் பண்ணுவோம். இதை வந்து மறைச்சி இது பண்றதுலாம் இல்லை. ஒரு யுத்தம் நடக்குது, நம்ம கிட்ட 500 விமானம் இருந்ததுன்னா அதுல 10-20 விமானம் சுட்டு வீழ்த்த தான் படும், டாங்கிகள் சுட்டு வீழ்த்தப்படும். இது வந்து பப்ஜி கிடையாது. எப்படி நம்ம வாங்கணும்? உலகத்துல ஒரு விமானப்படை F-16 இருக்கட்டும், F-35 இருக்கும், சுட்டு வீழ்த்தப்படாத ஒரு விமானத்தை காமிங்க, கண்டிப்பா கிடையாது. 1971 போர் ஆரம்பித்த முதல் நாள் கிட்டத்தட்ட 25 இந்திய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து போர்ல நடக்க தான் செய்யும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மிக முக்கியமா இவங்களுடைய ட்ரோன் லான்ச் பேஸ் ஜம்முல, இப்ப ஜம்மு மேல நடத்தப்பட்ட தாக்குதல் எல்லாமே ஜம்முக்கு அந்த பக்கம் சியால்கோட் 0 பாயிண்ட் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ட்ரோன் பேஸ்ல தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கதான் டியூப் லான்ச் ட்ரோன்ஸ் சொல்லுவாங்க, ஒரு டியூப் மாதிரி இருக்கும், அதுல இருந்து ஒரு ஒரு ட்ரோனை அவங்க அமைச்சிட்டு இருப்பாங்க. அந்த இடம் முற்றிலும் இந்திய ராணுவத்தால சிதைக்கப்பட்டிருக்கு. வெடிச்சு சிதறது. அந்த போட்டோவை எடுத்து வீடியோ வந்திருக்காங்க, எடுத்திருக்காங்க. நம்ம வாட்ஸ்அப் telegram சேனல்ல போட்டிருக்கோம், பாருங்க. இப்போ பேலஸ்டிக் மிசைல்ஸ் அப்படின்னு வந்துருச்சுன்னா இது கிட்டத்தட்ட போரை நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னும் போர் சூழலை நான் திரும்பவும் சொல்றேன், கடற்படை இன்னும் ஆக்ஷன் எடுக்கல, இந்தியாவுடைய ராணுவம் pakistan உக்கு உள்ள போல, நம்மளுடைய பில்டப் முழுக்க பாவல்பூர், நான் திரும்ப திரும்ப சொல்றது பாவல்பூர் தான். பாவல்பூர் மற்றும் ராவல்பிண்டியை நோக்கி இந்தியாவுடைய ராணுவம் அணிவகுத்து நிற்குது. அவங்க டார்கெட் பண்றது எப்பயும் போல அக்னூர், ஷக்கர்கர் பஜ் இந்த பகுதிகள், அந்த ரோடை எப்படியாவது கட் ஆஃப் பண்ணும், அக்னூர் எப்படியாவது பிடிக்கணும், ஜம்மு எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்றது அவங்க டார்கெட்டு. அதற்கான படைபலத்தை அவங்க அந்த சைடு அக்குமுலேட் பண்றாங்க. நம்ம சைட்ல பாவல்பூர் தான் நம்மளோட த்ரஸ்ட் ஆக்சஸ். அதை பத்தி நான் டீட்டெயிலாக இன்னொரு காணொலியில பேசுறேன். பட் இப்போதைக்கு நீங்க பார்க்க வேண்டியது 5 மாநிலங்கள் கிட்டத்தட்ட போர் சூழல் இருக்கு. குஜராத், பஞ்சாப், ராஜஸ்தான், ஹரியானா, delhi. இது அந்த தியேட்டர் வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. இப்பவும் சொல்றேன், பதட்டப்படுறதுக்கான எந்த அவசியமும் கிடையாது. 24 விமான தளங்களை இந்தியா ஷட் டவுன் பண்ணியிருக்குது. ஸோ ஃப்ளைட்ஸ் பிளான் பண்றவங்க, delhi வழியா போறவங்க கொஞ்சம் உங்க டிராவல்ஸ்லாம் பார்த்து இது பண்ணுங்க. பட் இப்போ இது இந்தியா வர்சஸ் pakistan கிடையாது. India versus Pakistan plus Turkey plus China plus இப்போ IMFும் சேர்ந்துருக்கிறாங்க. $1 பில்லியன் இந்திய மதிப்புப்படி கிட்டத்தட்ட, pakistan மதிப்புப்படி கிட்டத்தட்ட 40,000 கோடியை வந்து இப்போ வந்து லோனா நிதி உதவி வழங்கியிருக்காங்க. இதுலயும் இந்தியா ஒரு கடுமையான ஸ்டாண்ட் எடுக்கிறோம். இப்போ டாக் ஃபைட் போயிட்டு இருக்கும் பொழுது பாகிஸ்தானுடைய பிரதமர் வந்து NCA உடைய கூட்டத்தை கூப்பிடுறாரு. NCAன்றது நேஷனல் கமாண்ட் அத்தாரிட்டி, பாகிஸ்தானோடது. அணு ஆயுதத்தை பிரயோகிக்கக்கூடிய அதிகாரம் படைத்த அமைப்பு NCA தான். இது ஒரு அணு ஆயுத போர் அப்படின்னு சொல்லி இவங்க நியூஸ்ல எல்லாம் பயங்கர சென்சேஷன் பண்ணுவாங்க. எந்த பயமும் தேவையில்லை. இதே படத்தை இவங்க 2019லயும் காமிச்சாங்க. நாங்க NCA கூப்பிட்டோம், எங்கிட்ட அணு ஆயுதம் இருக்குன்ட்டு. அணு ஆயுதத்தை இவங்க தப்பி தவறி ஏவிட்டாங்கன்னா அது இந்தியாக்குள்ள எந்த இடத்துலையும் விழாது, அது சுட்டு வீழ்த்தப்படும். அதுக்கு தான் நம்ம இவ்வளவு தடுப்பு வச்சிருக்கோம். அப்படி ஒரு அணு ஆயுதம் லான்ச் ஆச்சுன்னா பாகிஸ்தானுடைய 9 நகரங்கள், அங்க வசிக்கக்கூடிய இந்த மிருகங்கள் மற்றும் அங்க இருக்கக்கூடிய அப்பாவி மிருகங்கள் எல்லாமே தரமட்டமாக்கப்படும். ஸோ அதெல்லாம் எந்த நியூஸையும் நம்பாதீங்க. சென்சேஷனலாகவும் வார் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு வரும். நியூஸை முடிஞ்ச வரைக்கும் ஃபில்டர் பண்ணி என்ன நடக்குதோ நம்ம கொண்டு வரோம். உயிரிழப்புகள் நம்ம தரப்புலையும் நடக்கும், விமானங்கள் நம்ம தரப்புலையும் லூஸ் பண்ணுவோம், டேங்கிகள் நம்ம லூஸ் பண்ணுவோம். இதுதான் போர், இதுதான் யுத்தம், இந்த யுத்தத்தோட தன்மை இதுதான். இதெல்லாம் தாங்கிக்கூடிய அளவுக்கு மன வலிமையை வச்சுக்கோங்க. தேசமா நாடா நம்ம ஒன்னா இருப்போம். இதோட pakistan கதையை முடிக்கிறதுக்கு இந்த யுத்தம் இவங்க ஃபுல் ஸ்கேல்ல எடுத்துட்டு போனாங்க. இன்னும் இந்திய கடற்படை எதுவுமே பண்ணல. இவங்களோட ட்ரோன் பேசஸை தாக்கி அழிச்சிருக்கோம். இவங்களோட 3 முக்கியமான விமான தளத்தை அழிச்சிருக்கோம். நூற்றுக்கணக்கான மிசைல்ஸ் இருக்கு. இங்க இருந்து அடிச்சு நகர்த்தணும்னு நினைச்சோம்னா அங்க ஒண்ணுமே இருக்காது. இவங்களால ரிட்டாலியேட்டே பண்ண முடியாது. நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜிக்கா, ராஜதந்திரமா, புத்திசாலித்தனமா அவங்களுடைய மிலிட்ரி டார்கெட்ஸை குறி வச்சுட்டு இருக்கோம். இந்த நாடு அதுவாவே கீழே விழும். வெயிட் பண்ணுங்க. யுத்தத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம யுத்தத்துக்குள்ள இல்லை. இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாதுகாப்புத்துறையில சம்பந்தப்பட்ட எல்லார்கிட்டையும் இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. பொய் செய்திகளை நம்ப வேணாம். விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டால் நிச்சயமா நம்ம தெரிவிப்போம். விமானங்கள் நம்ம விமானங்கள் மேலேயும் தாக்குதல் நடக்கும். எந்த விமானமும் 100% ஃபுல் ப்ரூஃப் கிடையாது. ஸோ இதெல்லாம் மனசுல நீங்க வச்சுக்கோங்க. இந்தியாவோட MEAவோட பிரஸ் பிரீஃபிங் இன்னும் 10:30 மணிக்கு ஆரம்பிக்க போகுது. அதை கேட்டுட்டு ஃபுல்லா கேட்டுட்டு அடுத்த அப்டேட்டோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.